ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மூன்று புள்ளி எட்டு கோடி ஆண்டுகள் பழமையான ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த பாம்புகளுடைய புதை படிவத்தை ஆல்பர்ட்டா பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. ஒலிகோசின் சகாப்தத்திற்கு முந்தைய பாறைகளில் காணப்படக்கூடிய இந்த புதை படிவமானது சிதையாம பாதுகாப்பா இப்போது வரைக்கும் இருக்கிறது. இது வரலாற்றிற்கு முந்தைய வன விலங்குகளை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த புதைப்படிவ பாம்புகள் ஹிபர்னோபிஸ் பிரிதாப்தி இனத்தை சேர்ந்தவை என அடையாளம் காணப்பட்டிருக்கு. இது இப்போதுள்ள போவா கன்ஸ்ட்ரக்டர்கள் மற்றும் மலைப்பாம்புகளுடைய பண்டைய உறவினர்கள் என நம்பப்படுது. இந்த கண்டுபிடிப்போட மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், பாம்புகளுடைய தனித்துவமான அமைப்பு அது உறக்க நிலையில் இருப்பதை குறிக்கும் வகையில் ஒன்றாக சுருண்டு காணப்பட்டது. பண்டைய காலத்தில் உள்ள ஊர்வனவற்றின் நடத்தை மற்றும் உயிரியல் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை இது கற்றுக்கொள்ள உதவும் என சொல்லப்படுது. வித்தியாசமான உருவாக்கத்தில் புதைப்படிவமாக காணப்பட்ட பாம்புகளின் முதல் நிகழ்வை இந்த கண்டுபிடிப்பு குறிக்குது. ஆராய்ச்சியாளர்களின் கணிப்பின்படி இந்த பாம்புகள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இறந்திருக்கலாம். ஒருவேளை திடீரென ஏற்பட்ட சுற்றுச்சூழல் பேரழிவு காரணமா இருக்கலாம். ஒரு எரிமலை வெடிப்பு மிகப்பெரிய அளவு சாம்பலை இல்லைன்னா நிலச்சரிவை ஏற்படுத்தி இருக்கலாம். இதுல இந்த பாம்புகள் புதைந்து அதோட உறக்க நிலையில இது பாதுகாத்திருக்கு. இந்த காட்சியானது புதைப்படிவத்தின் மிக நுண்ணிய பாதுகாப்பை விளக்குது. விஞ்ஞானிகள் பாம்புகளுடைய உடற்கூறியல் மற்றும் நடத்தையை விரிவா ஆய்வு செய்ய இது உதவுது. இந்த கண்டுபிடிப்பு பண்டைய பாம்புகளின் ஒரு புதிரான அம்சத்தையும் எடுத்துக்காட்டுது. அதோட தூங்கும் நிலை வித்தியாசமா இருக்கிறது. விலங்குகள்ல இது அசாதாரணமானது. இப்போதுள்ள ஹிபர்னோபிஸ் ஃப்ரிதாப்தி இனத்துல பொதுவாக காணப்படாத தனித்துவமான நிலை இது என சொல்லப்படுது. கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பண்டைய பாம்புகள் இன்றைய ஹோஸ் மற்றும் மலைப்பாம்புகளை விட சிறியதாக இருந்திருக்கு.